அடுத்ததாக டாக்டர் எம் விஸ்வநாதன் சயின்டிஸ்ட், புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடித்தவர். யூஎஸ்ஏல ஒர்க் பண்ணிட்டு இப்போ நம்ம சேலம் இந்த வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காரு. நமது பிள்ளைகள் மேலே, நம்ம சமுதாயத்தின் மேலே மிக்க பற்று கொண்டவர். வருடா வருடம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா துணைவியார் மற்றும் மாமனார் பெயரில் ட்ரஸ்ட் ஆரம்பித்து ஏழை எளிய மக்கள் எல்லாம் வந்து உதவி புரிந்துட்டு வர்றார். அவருடைய சலுகையினால நிறைய பிள்ளைகள் கல்வி பயின்று கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களை நமது மாணவ செல்வங்களுக்கு சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனைவர் மா விஸ்வநாதன். நான் யார் என்று முதல்ல ஆரம்பிக்கிறேன். நான் யாருன்னா, இப்போதைக்கு நான் வந்து அமெரிக்காவில் விஞ்ஞானியாக இருக்கிறேன். சுமார் 40 ஆண்டு காலமாக அமெரிக்காவில் வாழ்ந்து வருகிறேன். 8 மருந்துகள் தயாரித்திருக்கேன். அதில் வந்து 5 மருந்துகள் புற்றுநோயை குணப்படுத்துகிற மருந்து. அதெல்லாம் எப்படி உண்டாச்சு? நான் வந்து இப்போ இன்னைக்கு அது என்னுடைய இது நிலை, பல லட்சங்கள் சம்பாதிக்க முடியுது, நல்ல நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனாலும் பிறந்த மண்ணையை மறக்கவில்லை. சரி, நான் எப்படி இருந்தேன்? எனக்கு வயசு 76 இப்போ 77 நடக்குது. 76 77 ஆண்டுகளுக்கு முன்னாடி போனோம்னா, அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்து இது அடுத்த ஆண்டே நான் பிறந்தேன். அப்போ வந்து நிறைய இது பஞ்சம், எங்கே பார்த்தாலும் பஞ்சம். அப்போ வாழ்நாள் எவ்வளோ தெரியுமா? சராசரி வாழ்நாள் வந்து 34. இந்தியாவில் மனிதர்களுடைய வாழ்நாள் வந்து 35. இப்போ எனக்கு 76, என்னுடைய அம்மாவுக்கு வந்து 92 வயசு. அதான் அந்த மாதிரி இப்பொழுது வாழ்நாள் வந்து ரொம்ப நீளமாக இருக்குது. எதனாலன்னா நம்ம சுதந்திர இந்தியாவில் இருக்கிறோம். இந்தியாவில் நம்ம மருத்துவத்தில் நிறைய முன்னேறி இருக்கிறோம். அப்புறம் வந்து எல்லாருக்கும் வேண்டுன்ற அளவுக்கு உணவு கிடைக்குது. எல்லா வசதிகளும் இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கிட்டு இருக்கிறோம். நாம் வந்து இப்போ இது பொருளாதாரத்தில் 5வது இடத்துல, அப்புறம் 5 இல்லைன்னா 3 அந்த மாதிரி இடத்துல இருக்கிறோம். இன்னும் சில ஆண்டுகளில் வந்து 3வது இடத்துக்கு போக போகுது இந்தியா. அந்த அளவுக்கு இந்தியா வளர்ந்துருக்குது. ஆனால் நான் பிறந்து இதுவான அந்த காலத்தில் வந்து அப்படி கிடையாது. நான் வந்து 3 வேளை கூழ் குடிக்கிறதுக்கு கூழே இல்லை. கூழுன்றது நீங்கள் நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. பஞ்சம் பட்டினி அந்த மாதிரி தான். நான் பள்ளிக்கூடத்தில் படித்ததோ இல்லை கல்லூரியில் படித்ததோ 3 வேளை சாப்பிட்டது கிடையாது. புரியுதா? அந்த மாதிரி ஏதோ படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிதுன்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். விடா முயற்சி தான், நடந்து தான் படித்தேன். அந்த காலத்திலேயே நான் படிக்கும்போது மின்சார விளக்கு கிடையாது. எல்லாம் கெரோசின் இது கெரோசின் ஆயிலை ஊற்றி அதிலிருந்து தான் விளக்கு, அந்த மின்மினி விளக்கு அதில் தான் படித்தேன்.
இதை ஏன் சொல்கிறேன்னா, அப்படி இருந்த நான் வந்து இன்னைக்கு வந்து நல்ல நிலையில் இருக்கிறேன். என்னால் வந்து பலருக்கு உதவி செய்ய முடியுது. இது பலருக்கு வழிகாட்ட முடியுது, பலருக்கு வழிகாட்டிட்டு இருக்கேன். அந்த மாதிரி அதான் அந்த நிலைக்கு இந்த நிலைக்கு எது காரணம், எப்படி என்னால் முன்னுக்கு வர முடியுது அப்படின்னா, அதுக்கு வந்து முக்கிய காரணம் கனவு. உங்களுக்கு ஒரு ட்ரீம் வேணும். என்ன எப்படி இருக்க போகிறேன், என்ன செய்யணும் என்னுடைய வாழ்க்கையில். ஏன்னா வாழ்க்கை வந்து ஒரு முறை தான் வருது, அடுத்த முறை இருக்குதான்றது நமக்கு சந்தேகம். அதனால் இந்த பிறந்த இதில் நாம் வந்து வெற்றிகரமாக நம்மளுடைய இது நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து பல மற்றவங்களுக்கும் உதவி செஞ்சுட்டு நம்ம முன்னேறணும். அது எப்படி? அதுக்காக எனக்கு கனவு இருந்தது. என்னுடைய கனவு என்னன்னா, மருத்துவத்துறையில் இது ஆராய்ச்சி பண்ணி மருந்து கண்டுபிடிக்கணும், கொடிய நோயான புற்றுநோயை குணப்படுத்துறதுக்கு மருந்து கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரியான எண்ணம் எனக்கு ஏன் வந்ததுன்னா, என்னுடைய பாட்டி, என்னுடைய அப்பாவுடைய அம்மா வந்து மார்பக புற்றுநோயில் வந்து எங்கள் பாட்டி செத்தாங்க. என்னுடைய அப்பா வந்து நுரையீரல் புற்றுநோயில் செத்தார் என்னுடைய அப்பா. அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து தான் எனக்கு இது கேன்சர் தான் என்னுடைய எதிரி அப்படின்னு முடிவு பண்ணேன். அதுக்கு வந்து இது மருந்து கண்டுபிடிச்சு இது பண்ணுறது தான், அதான் என்னுடைய குறிக்கோள், என்னுடைய கனவு அதுதான், என்னுடைய ட்ரீம் அதுதான். அதனால் அதுக்கு என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெளிவானது பிஎஸ்சி. முதல்ல பிஎஸ்சி படித்தேன். ஏன்னா இன்ஜினியரிங் உங்கள் மாதிரி போய் இன்ஜினியரிங் போய் படிக்கிறதுக்கு நம்ம பிடிலே வந்து நல்ல வாய்ப்பை கொடுக்குறாங்க, உங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி உதவி அதாவது கல்வி கட்டணம் வந்து சலுகை கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் இது சிலதெல்லாம் இலவசமாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் பிடிலே இது கொடுக்குறாங்க. ஆனால் அந்த காலத்தில் அந்த மாதிரியான வசதியெல்லாம் இல்லை எனக்கு. எனக்கும் வந்து இன்ஜினியரிங் அப்புறம் மருத்துவம்லாம் படிக்கலாம் அந்த மாதிரி எண்ணம் இருந்தது, அந்த மாதிரி ஆர்வம் இருந்தது, அதுக்கு உண்டான வாய்ப்பு வந்தது. ஆனால் அதை பயன்படுத்திக்க முடியல. புரியுதா? அது மாதிரி நமக்கு வந்து நம்முடைய எண்ணம் என்னான்னு இது தெளிவாக இருந்ததுன்னா, நம்முடைய கனவு தெளிவாக இருந்ததுன்னா நம்ம அதை நோக்கி போக முடியும். நான் அதனால் நான் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தேன். படிச்சுட்டு அப்புறம் மருந்து தயாரிக்கிறதுக்கு வந்து நம்மையே மனித உடலை நம்ம நல்லா புரிஞ்சிக்கணும். அதனால் பயோ கெமிஸ்ட்ரி படித்தேன். இது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி சென்னையில் போய் படித்தேன். அதுக்கடுத்தது இது மேற்கொண்டு ஆராய்ச்சி படிக்கணும், பிஹெச்டி படிக்கணும் அப்படின்னு இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அங்கே போயிட்டு பயோடெக்னாலஜி பயோகெமிஸ்ட்ரி ஏரியாவில் பிஹெச்டி படித்தேன். என்னுடைய மென்டர், என்னுடைய குரு அங்கே யாருன்னா ஹர்கோபிந்த் குரானான்ட்டு ஒரு நோபல் பரிசு வாங்கிய விஞ்ஞானி. அவர் கூட வந்து வேலை செஞ்சு நோபல் பரிசு உண்டான அந்த மாதிரியான ஒரு ஆராய்ச்சி செய்த ஒரு இது அவரே எனக்கு குருவாக அமைஞ்சார். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸுன்றது இது உலகத்திலேயே one of the best institute. இந்தியாவில் அதுதான் முதல் தரமான இன்ஸ்டிடியூட். புரியுதா? நீங்கள் அதனால உங்களுடைய குறிக்கோள் இப்போ பிடிலி போங்க, பிடிலியோ இல்லை வேற ஏதோ போங்க. அப்புறம் அதுக்கடுத்தது அட்வான்ஸ்டு டிகிரிக்கு இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அந்த மாதிரி இது போங்க. அது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு டிகிரி மட்டும் படித்தா வந்து ரொம்ப செழிப்பாக இருக்க முடியாது. பல டிகிரி இருந்தால் தான் சம்பளம் அதிகமாக வாங்க முடியும்.
இப்போ சாதாரணமாக 60 ஆண்டு அந்த மாதிரில வந்து 58 60ல வந்து ரிட்டையர் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. லைஃப் வந்து இப்போ என்னுடைய அம்மாவே 92 வயசுல இருக்கிறாங்க. இப்போ நீங்கள்லாம் வந்து 100ல இருந்து 120 ஆண்டுகள் வாழ போறீங்க. இப்போ 60 ஆண்டுல உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னா 60 ஆண்டு நீங்க உங்க வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுவீங்க? இது நீங்க உங்களுக்கு வேண்டிய இதெல்லாம் பணம் சம்பாதிச்சு இது பண்ணணும். அதனால அட்வான்ஸ்டு டிகிரி வேணும். அதுக்காக வேண்டிதான் நான் வந்து எம்எஸ்சி போனேன், அப்புறம் பிஹெச்டி போனேன். அதுக்கடுத்து வேற ஏதாவது இருந்தாலும் படிக்கலாமாட்டா. ஆனால் வந்து அதுவே எனக்கு இப்போ நான் செய்யற தொழில் என்னுடைய கனவை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு அதுவே போதுமானதாக இருந்தது. புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்களும் வந்து அட்வான்ஸ்டு டிகிரி வாங்குறதையும் அதே மனசுல வச்சுக்கோங்க, மனசுல பின்பக்கம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நிறைய சம்பாதிக்க, நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா அட்வான்ஸ் டிகிரி வேணும். பிஇ படிச்சா வந்து 25,000 சம்பளம் கொடுத்தாங்கன்னா நீ எம்இ படிச்சீங்கன்னா 50,000 கிடைக்கும். புரியுதா? அந்த மாதிரி 50,000 60,000 1 லட்சம் அந்த மாதிரி சம்பாதிச்சா நிறைய சம்பாதிச்சு நிறைய மிச்சப்படுத்தலாம். அதை நீங்க வந்து உங்களுடைய எதிர்காலத்துக்கு நீங்க வச்சுக்கலாம். 60ல இருந்து 120 வரைக்கும் என்ன பண்ண போறீங்க? அதுக்கு தான் பணம் வேணும் நிறைய. உங்களால முடியாத கால இதுவா இருக்கும். உங்களுக்கு வந்து முதுமை வர்ற காலத்துல பணம் முக்கியம். புரியுதா? அந்த மாதிரி இது பண்ண. அதனால அட்வான்ஸ் டிகிரியும் உங்க மனசுல வைங்க, பின்பக்கத்துல வைங்க. அதனால இப்போ முதல்ல வந்து கனவு இருந்ததுன்னா என்ன படிக்கலாம்னு உங்களுக்கு தோணும். உங்களுக்கு இப்போ டாக்டர் ஆகணுமா, என்ஜினியர் ஆகணுமா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கனவு இருந்ததுன்னா அது வந்து அதுக்கு அடுத்தது நீங்க எங்க படிக்கலான்ற இது எண்ணம் இது உருவாகும். இப்போ நிறைய பேர் இங்க இருக்கிறவங்கள வந்து ஏழையா தான் இருப்பீங்க, என்ன போல ஏழையா தான் இருப்பீங்க. ஆனா பல ஏழைகள் வந்து முன்னுக்கு வந்திருக்காங்க, நிறைய பெரிய அளவுல முன்னுக்கு வந்திருக்காங்க. உதாரணமா சொல்றேன்னா நம்முடைய இது நம்ம ஐயா ஒருத்தர் இப்போ வந்து ISRO சேர்மனா இருக்காரு. அவர் பேர் வந்து இது நாராயணன் அப்படின்ட்டு ISRO அவருடைய சேர்மன் தலைவராக இருக்காரு. அவர் பேர் வந்து அவர் வந்து மேலக்குட்டு விலை கிராமம். அவரு ரொம்ப ஏழ்மை நிலையிலிருந்து பாலிடெக்னிக் படித்து அப்புறம் அதுக்கடுத்தது எம்டெக்கு, அதுக்கடுத்தது பிஹெச்டி அதெல்லாம் இது பண்ணி கடைசியில் இப்போ வந்து தலைவராக இருக்காரு. புரியுதா? அந்த மாதிரி நீங்கள் என்ஜினியர் ஆனாக்கா நீங்கள் வந்து நீங்கள் அந்த அந்த இதுக்கு வரலாம். ISRO space research. அப்புறம் நம்ம இவர் தலைவர் இருக்கார் அப்துல் கலாம் இருக்காரு. அவரும் ஒரு ஏழையாக இருந்தவர் தான். ஒரு சின்ன அவர் படிக்கும் போது நியூஸ் பேப்பரை போட்டு பணம் சம்பாதிப்பாராம் அவருடைய படிப்புக்காக வேண்டி. அந்த மாதிரிலாம் இருந்து ஏழைகள் முன்னுக்கு வரணும்னா, ஏழைகள் முன்னுக்கு வர முடியும்னா அதுக்கு நானே சாட்சி. நானே வந்து நான் இது கூழு கூட இல்லாமல் இருந்து இது கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து என்னால் வந்து பல பேருக்கு உதவி செய்ய முடியுது. இப்போ சுமார் ஒரு 300 பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன் நான் இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில.
அதான் அதுல வந்து உதாரணம் சொல்லணும்னா, இந்த ஆண்டு மட்டும் பிடிலி கல்லூரியில ஒரு சுமார் 85 பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறேன் இது வரைக்கும். சின்ன சின்ன அளவு பெரிய அளவு அந்த மாதிரி மாறுபடுது. இது அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப உதவி பண்ணியிருக்கிறேன். இது அந்த மாதிரி நான் வந்து ஒரு என்டோமெண்ட்டுன்னு ஒன்று வச்சிருக்கேன். 9 லட்சத்தி, இப்போதைக்கு அதில் 9,15,000 ரூபாய் இருக்குது. அதிலிருந்து வர்ற வட்டி எடுத்து ஒரு 48 பேருக்கு வந்து இது ஸ்காலர்ஷிப் கொடுத்தோம். அது இது அதனால அதை வச்சு அவங்க படிக்க போகிறதில்ல, அவங்கள தூண்டுறதுக்கு, அவங்களுடைய ஆசையை வளர்க்கறதுக்கு, அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வளர்க்கறதுக்கு அது பயன்படுது. அது இல்லாமல் 32 பேருக்கு வந்து அது 31 பேருக்கு வந்து 6,000 6,000 அந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் கொடுத்தோம். அது வந்து சுமார் 2 லட்சம் ஆச்சு. ஒரு பொண்ணுக்கு வந்து 10,000 ரூபாய் கொடுத்தா, அந்த மாதிரி இன்னொரு இந்த 2 பேருக்கு 10,000 10,000 அந்த மாதிரி கொடுத்தா, அந்த மாதிரி மொத்தமாக சுமார் 85 பேருக்கு கொடுத்துருக்கேன் அதில். புரியுதா? அந்த மாதிரிலாம் உதவி செய்ய முடியும். உதவி செய்து எதனால? பணம் இருக்கிறதுனால தான் பண்ணுறோம். பணம் இருக்கின்ற அந்த மனசு எப்படி வந்ததுன்னா, ஏழையாக இருந்து நான் முன்னுக்கு வந்ததுனால தான் ஏழைகளுக்கு உதவி செய்யணுன்ற அந்த எண்ணம் வந்தது. அதனால் இப்போது பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால நான் இது முடிச்சிடுறேன். அப்புறம் நம்ம ஐயா சந்திரமோகன் இருக்காரு. அவர் எப்படி எனக்கு தெரியும்னா, பல மாதங்களுக்கு முன்னாடி நான் இந்தோனேசியா போயிருந்தேன். ஐயாவும் வந்திருந்தாரு. அப்போ இந்தோனேசியாவில் நாங்கள் 2 பேரும் நண்பர்களானோம். அவர் செய்கிற இது அந்த இதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அதனால் இப்போ வந்து எனக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு மாணவன், அந்த மாணவர் வந்து பிறவியிலே குருடர். அவர் வந்து பிரசிடென்சி காலேஜ், சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் MA history படிக்கிறாரு. ஏழை மாணவர், வன்னிய மாணவன். அவருக்கு வந்து நீங்கள் ஐயா நீங்கள் ஏதாவது உதவி செய்ய முடியுமா பாருங்கன்னாரு. என்ன வேலை செய்யலையா சரியா இது? அதான் முடிச்சிடுறேன். அதான் அந்த மாதிரி அப்போ அது நான் வந்து அந்த தம்பி
குறுக்கீடு மன்னிக்கவும். ஐயா இந்தோனேஷியாவில் தான் எனக்கு பழக்கமானார். ஒரு பெரிய நிகழ்ச்சி, அவர் பண்ண நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்க சொல்ல தமிழ் நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். தருமபுரி மாவட்டத்தில் நம்முடைய வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளை வந்து அவருக்கு பிளைண்டு, கொஞ்சம் கண்ணு தெரியாத பிள்ளை. எனக்கு வந்து பேரா ஒலிம்பிக்கில் வந்து நம்முடைய வன்னியர் பிள்ளை ஈரோடுல இருந்து ஒரு தம்பி ஃபோன் பண்ணுறாப்ப, இந்த மாதிரி அந்த தம்பிக்கு வந்து மெஸ் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆண்டு காலமாக மெஸ் ஃபீஸ் கட்டலை, ஒரு வருஷத்துக்கு 36,000 அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொன்னார். உடனே ஐயா தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க. ஒரு ஃபோன் மட்டும் பண்ணேன். ஒரு ஃபோன் மட்டும் தான் பண்ணுங்க. அவர் நேரடியாக அந்த காலேஜ் போயிட்டு அந்த தம்பியை பார்த்து அந்த காசை வந்து கையில கொடுத்து உதவி பண்ணாரு. அந்த நேரத்துல வந்து இவருக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் வந்து நம்முடைய வன்னியர் மாணவர்கள் தன்னுடைய படிப்புல வந்து மேலே வரணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துல நம்முடைய சமுதாயத்துல நிறைய பேர் இந்த மாதிரி நல்ல உள்ளம் கொண்ட ஆளுங்க இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வாழணும், இவங்க வாழ்ந்தாங்கன்னா தான் நம்ம சமுதாயமும் வாழும் அப்படின்றது இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். ஐயா நீங்க பேசலாம். நன்றி.
அதான் இப்போ இதை வந்து இந்த தம்பி, இந்த கண்ணில்லாத தம்பி இது ஏன் சொல்றேன்னா, அதாவது நமக்கு கனவு இருந்ததுன்னா நாம வந்து கண்டிப்பா நம்ம கனவை நோக்கி அந்த நம்ம என்ன கனவு கண்டோமோ அந்த கனவை அடைய முடியும். அது நாம மட்டும் செய்யறதில்ல, இறைவனும் அதுக்கு வந்து உதவி செய்வார். இந்த தம்பி குருடு, படிக்க முடியாது. பிரைல் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது, அதுல படிக்கிறாரு. அப்புறம் யூடியூப்ல வந்து பாடத்தை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாங்க, அதுல அந்த தம்பி பாடம் கேட்கிறாரு. அந்த தம்பி வந்து கல்லூரிக்கு பக்கத்திலேயே விடுதி இருக்குது, அதுல அவருக்கு பார்வையே கிடையாது. ஆனா சரி, அதுக்கு அவங்க நடக்கிறதுக்கெல்லாம் கூட கல்லூரியிலிருந்து அவங்க விடுதிக்கு போறதுக்கெல்லாம் வந்து தரையிலேயே வந்து புள்ளி புள்ளியா இது போட்டு வச்சிருக்காங்க. அதை தான் அவங்களுக்கு வழிகாட்டி மாதிரி அவங்களுக்கு அதை வச்சு அந்த புள்ளியை வச்சு அவங்க இது பண்றாங்க, அவங்க விடுதிக்கு போறாங்க. அவர்கிட்ட கேட்டேன், ஐ தம்பி நீங்க என்ன பண்றீங்க, எம்ஏ படிக்கிறீங்களா, படிச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டேன். இவங்க குறிக்கோள் இருக்குதான்னா, ஆமா ஐயா குறிக்கோள் இருக்குது எனக்கு. என்ன குறிக்கோள்னா, எனக்கு ரயில்வே சர்வீஸுக்கு போகணும், இந்தியன் ரயில்வே சர்வீஸுக்கு போகணும், அதுதான் நான் எம்ஏ படிச்சுட்டு இந்தியன் ரயில்வே இதுக்கு வந்து நான் பரீட்சை எழுத போறேன், பரீட்சை எழுதி அந்த வேலையை வாங்க போறேன், அதான் ஐயா என்னுடைய குறிக்கோள், என்னுடைய கனவு அதுதான் ஐயா அப்படின்னார். அந்த தம்பியினுடைய இது அம்மா கூலி வேலை செய்யுது, இந்த எடுபுடி வேலை செய்யுது, இதில் கட்டடம் கட்டுறதுல. தம்பி வந்து தம்பியும் அதே வேலை, இது இந்த மேஸ்திரி வேலைன்னு சொல்லலாம், அதுல வந்து எடுபுடி வேலை செய்யறாங்க. அந்த மாதிரி அந்த தம்பி, அந்த மாதிரி கனவு வேண்டும், குறிக்கோள் என்ன பண்ணணுன்ற ஒரு குறிக்கோள் வேணும், டார்கெட். நீ எங்க போற, ஏன் இது எங்க போற, என்ன செய்யறன்றது முக்கியம். எங்க போகணுன்றதுக்கு நீ அந்த இது தெரிஞ்சதுன்னா அதை நோக்கி நீ போகலாம், கடவுளும் அதுக்கு உதவி செய்வார். அப்புறம் மேற்கொண்டு நான் இவர் நம்ம இவர் நம்ம நண்பர் செய்யறது வந்து ரொம்ப சிறப்பான செயல். நண்பர் சந்திரமோகன் செய்யறது ரொம்ப சிறப்பான செயல். அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்க இவ்வளவு இது வேலை செய்யறீங்களா, எப்படி செய்யறீங்க, என்ன செய்யறீங்க அப்படின்னு கேட்டா, அதுக்கு அவர் சொன்னாரு, இல்லை நானே தான் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் யாரு கூட இது இல்லை அப்படின்னு சொன்னாரு. இந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளோ ஐயா பணம் செலவாச்சுன்னா 40,000 ரூபாய் ஆச்சு எனக்கு, நானே தான் இது பண்றேன் அப்படின்னாரு. அதனால நான் அவரு கூட நானும் சேர்றதுக்கு நானும் சேர்ந்துக்கிறேன், நானும் வந்து ஒரு கொஞ்சம் அவருடைய சுமையை குறைக்கிறதுக்காக அவருக்கு 10,000 ரூபாய் நன்கொடையா நான் கொடுக்குறேன். இத்துடன் எனது பேச்சை முடித்து.